அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நேற்று கூட ஒருத்தர் வந்திருந்தார். நாலு பிள்ளைங்க, வீடு கட்டிட்டேன், மேலே வீடு கொடுத்துனுங்கிறாங்க, இன்றைக்கி யாருமே என்னை மதிக்கலை, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நான் தனியாக சாப்பாடு செய்து சாப்பிட்டுங்கிறேன் அப்படின்னு ஒருத்தர். ஒருத்தர் கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கிறாரு. மனசு சரியில்லை, மனசு சரியில்லாததுக்கு நான் இங்கே மருந்து கொடுக்குறது இல்லைப்பா அப்படின்னேன். இல்லை, நான் உபதேசம் வாங்கின்னு போகலான்னு வந்தேன் அப்படின்றாரு. காலங்கள் கடந்து நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லின்னுக்கிறேன், குடும்பத்தை கைவிடவே கூடாது. கைவிட்டோம்னா நம்ம மனுஷன்றதுக்கு தகுதி இல்லாத போயிடுவோம். எந்த நிலையிலும் குடும்பத்தை விடக்கூடாது. நம்ம பொண்டாட்டி புள்ளைக்குட்டி நம்மளை நம்பி தான் வந்து வந்தது. அப்போ அதை நம்ம காப்பாற்றணும். ஆனால் வாழ்க்கைன்றது அது மட்டுமே இல்லை, நம்மளே நம்ம காப்பாற்றிக்கணும். ஒரு நாள் எல்லாரையுமே குடும்பம் வெளியே தள்ளும். அந்த வெளியே தள்ளுற காலத்தில் நமக்கு யாரும் இல்லையே, நம்ம அனாதை ஆயிட்டுமேன்ற நினைப்பு மனுஷனுக்கு வரதான் செய்யும். நேற்று வந்து நம்ம தாய் தப்புன்னு நம்ம வெளியே தள்ளிட்டோம், நம்ம பொண்டாட்டி நம்ம புள்ளைக்குட்டின்னு உட்கார வச்சு ஊட்டணும். ஆனால் நம்ம தாய் தப்பை நமக்கு ஊட்டியிருப்பாங்களே, இப்படி தான் நம்மளை இப்படி தான் வளர்த்துருப்பாங்களே நம்ம நினைக்கவே இல்லை. அதே மாதிரி நாளைக்கு நம்ம பிள்ளைங்க அதை நினைக்க போதில்லை, அதை பற்றதை தான் அது நினைக்க பெருசாக நினைக்க போகுது. அது மாதிரி நேரத்தில் கடவுளில் நினைக்கிறதும் நம்மளை நினைக்கிறதும் அந்த தைரியத்தை உண்டாக்குறதும் இந்த ராஜயோகம் மட்டும்தான் காப்பாற்றும். மற்றது எல்லாத்தையும் கலக்கம்தான் உண்டாகும். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், நம்ம சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு எழுதிட்டோம், சம்பாதிச்சதெல்லாம் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிட்டோம், நம்ம அனாதி ஆகிட்டுமே, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லையே அப்படின்ற நினைப்பு வரதான் செய்யும். அந்த நினைப்பு வரக்கூடாதுன்னா நம்ம இளமையிலேயே போகணுமே தவிர, இதை எல்லாத்தையும் நான் ரெண்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறேங்க, எனக்கு இந்த குடும்ப பிரச்சனை இருக்குதுங்க, இதை தீர்த்துட்டு வந்துடுறேன்னா, நீ தீர்த்துட்டு வரும்போது உன்னுடைய நிலைமை சரியில்லாத போயிடும். நீ பாடம் பண்ணால் கூட முடியாத போயிடும். ஏன்னா இந்த பாடம் பண்ணணும்னா மனசு நிற்கணும். மனசு நிற்கணும்னா நீ அமைதியான நிலையில் இருக்கணும். அப்போ தான் வீட்டில் பிள்ளைங்க அடித்து, பொண்ணு அடித்து, பொண்டாட்டி அடித்து, பொண்டாட்டி திட்டி, பிள்ளைங்க திட்டி, நீ இந்த பாடத்தை வாங்கிட்டு போனால் கூட உன்னால் செய்ய முடியாது.
அதனால தான் நான் சொல்கிறது, இளமையிலேயே இந்த பாடத்தை வாங்குங்க. இதனால் ஒன்று காட்டுக்கிட்டு ஓடி போக மாட்டேங்க. யாரும் இதை பயப்பட வேண்டிய வேலையே கிடையாது, பயப்படுற விஷயமே கிடையாது. கடவுளை வழிபடுறதுல உண்மையாக கடவுளை வழிபடணுன்னா முதல்ல தன்னை தேடணும். தான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. எவனாவது கண்டுபிடிச்ச உண்டா அப்படின்னா மகான்களால் தான் முடியும். மகான்கள் முதல்ல என்ன பண்ணாங்க, தன்னை தேடி எடுத்தாங்க. தன்னை தேடின பிறகு தான் கடவுளே தெரிஞ்சது. அது மாதிரி நீங்கள் உங்களை தேடி எடுத்தீங்கன்னா கடவுள் தெரியும், கடவுளினுடைய அனுகிரகம் தெரியும், கிடைக்கும், தைரியம் வரும். யார் தெய்வம் தேவையில்ல, நமக்கு இறைவன் இருக்கிறான்ற பயம் போயிடும். அதனால் தைரியமாக இதை எல்லாரும் இளமையிலே வரணும். அதுக்கு தான் நான் இவ்வளவும் பேசின்னுக்கிறேன். இன்றைக்கி பல நாடுகள்லேருந்து பல இதிலேருந்து வராங்க. இந்த பாடம் பண்ணணும், உண்மையான நிலையை அடையணும்னா மனசு அமைதி பெறணும். மனம் போய் ஆன்மாவில் சேர்ந்தால் மட்டும்தான் ஞானம் தெரியும். மனம் மனமாக இருந்து ஆன்மா ஆன்மாவாக இருக்கிற வரைக்கும் ஞானம் தெரியாது. அப்போ நம்ம மனசை முதல்ல அமைதிப்படுத்திக்கணும். அமைதிப்படுத்திக்கினா தான் நம்ம இதை தெரியும். அமைதிப்படுத்தணும்னா என்ன பண்ணால் நம்ம மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கணும்னா என்ன பண்ணணும், நல்லா குருக்கிட்ட போகணும். இதுக்கு தான் சொன்னான் திருமூலர், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானேன்னா. நல்ல குருக்கிட்ட போய் சொன்னபடி செய்தீங்கன்னா இந்த மூச்சு அடங்கிடண்டா, இல்லைன்னா இது அடங்காது. அதாவது திசையில் ஓடிக்கினே இருக்கும், ஒன்று பேசுறது கேட்கும், ஒன்று மோ செய்யறது மோடுறதை பார்க்கும், ஒன்று பே பேசும். இப்படி அதை திசையில் போகும்போது உன் மனம் நிற்காது. ஏன்னா மனத்துக்கும் இந்த நாலு பு அஞ்சு புலனுக்கும் கனெக்ஷன் உண்டு. இதுக்கு அந்த காரணம் கூட சேர்ந்துக்குன்னு வேலை செய்யுது. மனுஷனுடைய மனசை அமைதியை கெடுத்துங்குது. இதுக்கு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா மனுஷனுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம். அந்த பயத்தால் தான் இந்த பாதையில் வர்றதுக்கு பயப்படுறாங்க. இதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இது தன்னை தேடி தான் நிஜ நிஜமாக இருக்கிறது, உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்மளை தேடுற வழியை தவிர இது ஒன்றும் யாரும் காட்டுக்கிட்டு ஓடிடுவாங்க, குடும்பத்தை விட்டுடுவாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பயம்தான் தடுக்குது. பக்தி அவசியம். இளமையில் இருந்து பிறந்ததுலேருந்து நம்ம பக்தி பண்ணின்னு வரோம். நம்ம தாய் தப்பம் கூட போனோம், அப்புறம் நம்ம தனியாக போனோம், இப்படியெல்லாம் பக்தி பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த பக்தியே முடிவு இல்லை, ஞானம்தான் முடிவு. அந்த ஞானத்தை நம்ம தேடணும். தேடணும்னா அதுக்கு ஒரு குரு வேணும், குரு சொல்படி கேட்கணும். அப்போ அந்த ஞானம் தெரியும். ஞானம் தெரிஞ்சால் தைரியம் வரும், பிறப்பை தவிர்க்கலாம். ஒரு பிறவியில் இது முடிஞ்சிடுற காரியம் கிடையாது, பல பிறவிகள் தேவைப்படுது இதுக்கு. அந்த பல பிறவிகளில் இந்த பாதை வர்றதுக்குன்னா மூணே மூணு விஷயந்தான் மனுஷனுடைய இறப்பில் கூட வர்றது.
எந்த தாய் தகப்பனும் கூட வரப்போதில்லை, அக்கா தங்கச்சி கூட வரப்போதில்லை, அண்ணன் தம்பி கூட வரல, புருஷன் பொண்டாட்டி கூட வரப்போதில்லை, சொத்து சுகம் கூட வரப்போதில்லை. மனுஷனுக்கு கூட இறந்த உடனே எதுவுமே வராது. என்ன கொண்டு வந்தோம், என்ன கொண்டு போக போகிறோம் அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் கொண்டுக்கணும் வரோம், கொண்டுக்கணும் போகிறோம், அது தெரியறதில்லை. தெரியாதால இந்த மாதிரி வார்த்தையை சொல்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் பாவத்தை கொண்டு வந்தால் இந்த பூமிக்கு வரும், புண்ணியத்தை கொண்டு வந்தால் அந்த பூமிக்கு வரும். அதே நேரத்தில் இங்கே வாழ்ந்து முடிக்கும் போது நம்ம எதை அதிகப்படுத்தணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய பிறப்பு திருப்பி எழுதிக்கின்னு போகிறோம். அப்போது பாவ புண்ணியம் ஞானம் இது மூணையும் தான் கொண்டு போகிறோம், கொண்டு வரோமே தவிர எதையும் கொண்டு போகாத வரல, சும்மா வரல, எதையும் கொண்டு போகாதையும் போகல, ஏதோ கொண்டு போய்க்கின்னு தாங்கிறோம், கொண்டு வந்து கொண்டு வந்துக்கின்னு தான் இருக்கிறோம். இந்த கொண்டுன்னு வர்றதும் கொண்டுன்னு போகிறதும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இந்த ஞானத்தில் மட்டும்தான் தெரிஞ்சிக்க முடியும். அதனால தான் ஞானத்தை தேடுங்க. குறிப்பிட்ட வயசு ஒரு குழந்தைய எடுத்துன்னு போய் ஒரு ஸ்கூலில் சேர்க்குறீங்க, அந்த குழந்தை நல்லா படிக்கிற குழந்தை, ஆனால் பத்து வருஷம் அது ஒரே கிளாஸில் படிக்க வைப்பீங்களா? படிக்க வைக்க மாட்டீங்க. ஏன்? ஒரு வருஷம் ஃபெயில் ஆகி போச்சுன்னா கூட வேறு ஸ்கூலில் செலவு பண்ணி மாற்றுறீங்க. அப்போது மாறணும், ஒரு ஒரு ப போச இதுவாக மாறணுன்றதுக்கு தான் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஒன்றாம் கிளாஸ் படித்தது, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்தது, அப்புறம் ஹை ஸ்கூலில் படித்தது, அப்புறம் காலேஜ் படித்தது, அப்புறம் வேலைக்கு போச்சு. அப்போ நாலு பதம் அது ஸ்கூலில் சேர்க்கறதுக்கே தேவைப்படுது, அது வேலைக்கு போய் பொ தானாக பழைக்கிற வரைக்கும். அதே மாதிரி ஞானத்தில் சரியை கிரியை யோகம் ஞானம்னு நாலு பதம் இருக்குது. அந்த ஞானையும் கடந்தால் தான் நம்ம வந்து கடவுளை அடைய முடியும். அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம், இதெல்லாம் நடத்துகிறோம். இதெல்லாம் பேசுகிறது எதுக்காகனா பல பேருக்கு புரியாமல் பண்ணுறாங்க, புரியாமல் இருக்கிறாங்க. பின்னாடி பார்த்துக்கலான்னா பின்னாடி நம்ம இருந்தால் தானே பார்க்கறதுக்கு. என்றைக்கு மரணம் வரும், என்றைக்கு ஜனனம் வரும், எவனாலையும் சொல்லவே முடியாது. நல்லா பேசினே இருப்பான், செத்து போயிடுவான். நல்லா நோயாக படுத்தும் கிடப்பான், பதினஞ்சு வருஷமாக இழுத்துன்னு கிடப்பான். அதனால் மரணமும் ஜனனமும் நம்ம கையில் இல்லை, எல்லாம் இறைவன் கையில் இருக்குது. அந்த இறைவனை தேடி நம்ம அதை அடையணும். அதுக்கு தான் ஞானம் தேவைப்படுது. அந்த ஞானத்தை வழி தேடிக்குங்க. அதுக்காக தான் இவ்வளோ பேசின்னுக்குறோம், இத்தனை இவ்வளோ கிளாஸ் நடத்திங்கிறேன். நாற்பது வருஷமாக இதை பேசுகிறேன். இன்றைக்கி இன்றைக்கி வெளிநாடுகளெல்லாம் நிறைய பரவி எல்லா நாட்டிலையும் கோயிலுங்களும் கட்டின்னு இருக்கிறாங்க. எதுக்காகன்னா ஞானம்ன்றது காசுக்காக பேசக்கூடாது, ஞானம்ன்றது பொய் பேசக்கூடாது. ஏன்னா நீ உனக்கு ஞானம் தெரியாத நீ பொய் பேசி அடுத்தவனையும் கெடுத்த கதையாக போயிடும். அதனால் தெரிஞ்சதை மட்டும்தான் சொல்லணும், தெரியாததெல்லாம் உளரக்கூடாது. முதல்ல அனுபவம் புக்கில் படிச்சுட்டு நேற்று ஒரு பையன் கேட்குறான், அவன் படிச்சுட்டு பேசுகிறதெல்லாம் வச்சுன்னு கேட்குறான். நான் மனசு போ வந்து மேலே ஏறி போகணும், மனசு இல்லை போ மனசு இல்லாத போனால் எங்கேருந்து காலேஜ் படிக்கிறது, மனசு இல்லாத போனால் வீடு எங்கேருந்து தெரியும், மனசு இல்லைன்னா அப்பா அம்மா தெரியாது, எதுவுமே தெரியாது, போன மாதிரி கிடப்போம் மனசு இல்லைன்னா. அப்போது இந்த புக்கை படிச்சுட்டு ஆன்மீகம் பேசுகிறது தவறான முறையில். அதே மாதிரி புக்குங்களை எழுதி கண்டபடி அவங்களுக்கு அனுபவம் இல்லாத எழுதி, உண்மை தெரியாத எழுதி அதை இருக்கிறவங்களெல்லாம் கெடுத்துன்னுக்குறாங்க.
அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஞானம் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீ அனுபவித்து சொல்லணும். அனுபவிக்காத சொல்கிற ஞானம் குருடன் பள்ளத்தில் விழுந்த கதையாக போயிடும். வள்ளலார் சொல்லுவார், மூணு குருடன் சேர்ந்து ஒரு யானையை பார்க்க போனால் அந்த யானையை தடவி பார்த்தான் ஒரு குருடன், வால் கடிச்சது. அந்த குருடன் சொல்கிறான், அந்த வாலை தொட்ட குருடன் சொல்கிறான், தொடப்ப மாதிரி இருக்கிறான் இருக்குது யானைன்றான். ஒருத்தன் தடவி பார்த்தான் காது கடிச்சது, முறை மாதிரி இருக்குது யானைன்றான். ஒருத்தன் தடவி பார்த்தான் காலு கடிச்சது, உலக்க மாதிரி இருக்குது. ஆனால் மூணு பேருமே யானையை பார்க்கல. அந்த மாதிரி குருடன் கதையாக ஆகிடக்கூடாது. ஞானம் ஞானம்ன்றது தெளிவானது, ஞானம்ன்றது தெரிஞ்சது, ஞானம்ன்றது அனுபவித்து சொல்லணும். அதுதான் ஞானம். அப்படிப்பட்ட ஞானத்தை சொல்லுங்க மக்களுக்கு நல்லது. யார் சொன்னாலும் பரவாயில்ல, நீ அனுபவித்து சொல்லு, சந்தோஷமான விஷயம். நீயே உனக்கே தெரியாத நீ போய் ஒளறி கெடுக்காத எல்லாரையும். அது மாதிரி இன்றைக்கி நிறைய இடத்துல நடந்துங்குது, இங்கே வராங்க. அது பாவமாக இருக்குது நமக்கு, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் இதை என்னுடைய தயவோட பணிவோடு கேட்டுக்கிற, ஞானம்ன்றது தெரியாத உபதேசங்களை கொடுத்து கெடுக்காதீங்க யாரையும். தெரிஞ்சால் முறையோடு கற்றுக்குன்னு நீங்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. தெரியாமல் கொடுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
வெள்ளியூர்,
வெள்ளியூரா? ஓ, வெளியூர் நம்ம இருந்தது. வெள்ளியூர் எந்த மாவட்டம்?
திருவள்ளூர்.
சரி சொல்லுங்க.
ஆ, சாமி, எனக்கு சில கேள்விகள் இருக்குது சாமி.
ம்,
இப்போ நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும், நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அதுக்கு கர்மான்னு ஒன்று இருக்குது. கர்மானா நம்ம செஞ்சது நமக்கு திருப்பி வரும், அதுதான் கர்மா. இப்போ நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்கள் ஏற்ற மாதிரினா நம்ம பேர் எடுக்கிறோம். ஓகேவா சாமி? இப்போ அந்த கர்மாவை இப்போ எப்படி க- கழிக்கிறது சாமி? ஜீரோல எப்படி கொண்டு வர்றது? இந்த கர்மாவை எப்படி க கழிக்கிறது? அதான் இங்க
வீட்டில் அம்மா உனக்காக சமைச்சு வச்சுட்டாங்க, அதை எப்படி காலி பண்ணுவா?
சாப்பிட்டு தான்.
அதே தான் இந்த பிறவி கர்மாவை சாப்பிட்டு முடிக்கிற கதை.
ஆ.
அம்மா எப்படி சமைச்சு வச்சாங்களோ அந்த மாதிரி இறைவன் சமைச்சு குத்துட்டான். எப்பா இந்த பிறவிக்குள்ள நீ எத்து போன எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருன்னு குத்தான். ஆனால் நான் என்ன பண்ணேன், வாங்கிட்டு வந்த சாப்பாடை வழியில் வச்சுட்டு இங்கே புதுசாக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் சாமி கர்மா. அப்போ கர்மா வேணாம், அங்கேருந்து தப்பிக்கணும், எனக்கு கஷ்டன்றது இருக்கக்கூடாதுன்னா முதல்ல தைரியமாக ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். நம்ம தப்பிச்சு போகிறதுக்கு ஒரே வழி, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உயிர் தானே போக போகுது, எவ்வளோ நாளைக்கு வாழ போகிறோம், மரணம் நிச்சயம், அதுலேருந்து மாற்றமே முடியாதது மரணம் மட்டும்தான். அப்போ அந்த மரணம் நிகழ தான் போகுது. அந்த மரணத்துக்குள்ள நான் பயந்து பயந்து வாழ போகிறேன்னா தைரியமாக வாழ போகிறேன்னா, தைரியமாக வாழ்ந்தா அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க வாழ்நாளில் கண்டிப்பாக அழிக்க முடியும். பயத்தோடு வாழ்ந்தா கர்மா கூடிக்கினே போகும். அப்போது நீ செஞ்ச கர்மாவை நீயே அனுபவிச்சு தான் முடிக்கணும். இதுதான் இந்த வாழ்க்கை. அதை அனுபவிக்கிற வரைக்கும் உன் இறைவன் உன்னை விட்டு வைக்கிறான், சரியா? அதனால அதை படிச்சுக்கோ. இது யார் செஞ்ச கர்மா இல்லை, நீ நானும் செஞ்ச கர்மா தான். கேட்க வேண்டியது உன் கர்மா, பதில் சொல்ல வேண்டியது என் கர்மா.
இதெல்லாம் கேட்க வேண்டியது இவங்க கர்மா. சொல்லுங்க.
ஓகே, இப்போ அடுத்த கேள்வி என்னன்னா, வாழ்க்கை இப்போ வந்து மனிதனா வாழணும்னா நடைமுறைகள்லாம் இருக்குது இல்லை சாமி? இதான் என்னென்ன நடை நடைமுறைகள் எப்படி வாழணும் ஆன்மீக ரீதியா? இந்த உ- உலகம் மாய உலகத்துல மீ- மீந்து ஆன்மீக வழியா எப்படி வாழணும் சாமி? ஆன்மீக வழியா.
முதல்ல ஆன்மீகம் வழியா வாழணும்னு ஒரு வாழ்க்கை தனியாக கிடையாது. தனியாக அது ஒரு வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கைன்னு தனியான வாழ்க்கை எதுவுமே கிடையாது. நான் வாழக்கூடிய வாழ்க்கையை பரிசுத்தமாக யாருக்கு முன்னாடியும் கை கட்டி தலை குனிஞ்சி பதில் சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்தா அதுதான் உண்மையான வாழ்க்கை. அது மட்டும்தான் ஆன்மீக வாழ்க்கை. புரியுதா? இந்த வேஷ்டி கட்டுறதோ பாடம் பண்ணுறதோ இல்லை கோயில் குளம் போகிறதோ சிவ சிவன் நான் சிவனடியார்னு சொல்கிறதோ அதெல்லாம் வாழ்க்கை இல்லை. நான் நாலு பேர் எதிரில் தலை நிமிர்ந்து வாழ்ந்தால் அது சிறப்பான வாழ்க்கை, அது உண்மையான வாழ்க்கை. நாலு பேர் முன்னாடி தலை குனிஞ்சு வாழ்ந்துட்டேன் அப்படின்னா அந்த வாழ்க்கை சரியில்லாத வாழ்க்கை. அப்படி யாராவது வாழ்ந்துட்டோம்னா அதை திருத்த முயற்சி பண்ணுவீங்க. புரியுதா? ஆன்மீக வாழ்க்கைன்றது தைரியமாக வாழறது தான் ஆன்மீக வாழ்க்கை. புரியுதா? ஆன்மீகத்தில் இருந்தால் யாராவது அழுது பார்த்துருக்கியா? பார்த்துருக்கா? யாரும் பார்த்துருங்க. இப்ப என்ன அர்த்தம்? ஆன்மீகத்தோட அடிப்படை எது மேலே இருக்குதுன்னு சொன்னா மனுஷனோட தைரியத்து மேலதான் ஆன்மீகமே நிற்குது. தைரியம் இல்லாதவனால ஆன்மீகவாதியா வாழ முடியாது, இந்த உலகம் விடாது. யாரால தைரியமா இருக்க முடியுமோ அவங்க தான் ஆன்மீகவாதியா ஒழுக்கமா வாழ்வாங்க. இப்ப நம்ம கும்பலா இருக்கிறோம், இங்க யாராவது தப்பு பண்ணுவோமா? தப்பு பண்ணவே மாட்டோம். இதோ இங்க ஒரு நூறுரூபா கிடக்குது, அவர் என்ன பண்ணுவாரு? எத்தனை சாமி கீழே விழுந்துச்சு பார்த்து கொடுத்துருங்கன்னாரு. ஏன் கும்பலா இருக்கிறோம் நம்ம, பார்த்துருவாங்கன்ற இருக்கோம். ஆனா இந்த ஒழுக்கம் தனியா இருக்கிறேன் நான் பார்த்தா யாரும் நான் எடுத்தா யாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல கூட அவர் எத்தனை சாமி எனக்கு தெரியாது சாமி இதை பார்த்துங்க யாராவது கேட்டால் கொடுத்துருங்கன்னு சொன்னார்னா அதுதான் ஒழுக்கம். அப்போ கும்பலில் வாழறது ஒழுக்கம் இல்லை. நான் தனியாக நின்னால் கூட ஒரு ரூமுக்குள்ள ஒரு இருட்டுக்குள்ள இருந்தா கூட ஒழுக்கமாக வாழணும்னு சொன்னா அதுதான் உண்மையான வாழ்க்கை, அதுதான் ஆன்மீகமான வாழ்க்கை. புரியுதா? இந்த வாழ்க்கையை வாழு. படிக்கிறியா?
ஆ, படிக்கிறேன் சார்.
என்ன படிக்கிறா?
டுவெல்த்து.
டுவெல்த்து.
ஓ
நல்லா படி. புரியுதா?
Okay sir.
உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழு. அதுக்கப்புறமா ஆன்மீகத்துக்கு வா. இதையும் ஒரு கையில் பிடிச்சிக்க. பாடம் வாங்கிறியா? எத்தனை பாடம்?
பாடம் பாடம் ஒரு பாடம் தான் sir.
ஒரு பாடம் வாங்கிறேன். இந்த ஒரு பாடத்தை நல்லா பண்ணு, சரியா?
Okay okay sir.
உன்னையும் காப்பாற்றிக்கணும், உன்னை நம்பி இருக்கிற உன் குடும்பத்தையும் காப்பாற்றணும். உன் குடும்பத்தை காப்பாற்றணும், உன்னை சுற்றி இருக்கிற உலகத்துக்கும் நீ ஒரு உதாரணமாக வாழணும். சரியா?
Okay sir.
அதெல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.